ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து என்கிட்ட ஸ்ரீவித்யா வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. மேம், நீங்கள் ஜென்ரலாக வந்து பழைய துணியை யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால் சொல்கிறது அண்ட் இதை மாதிரி வேறு என்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் நேயர்களுக்கு அது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் நிறையா என்னோடய சேட்டலைட் சேனல்ஸில் நான் பேசினதில் எல்லாமே பொதுவாக நான் சொல்லுவேன், நீங்கள் உடுத்தின துணியை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க, கிழிஞ்சு போன துணியை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். இது எதற்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு துணி விஷயம் பேசலாம். இப்போது நீங்கள் உடுத்தின துணியை மற்றவர்களுக்கு நான் கொடுக்காதேன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய விரதம் இருப்போம், நிறைய பூஜை பண்ணுவோம், சுவாமி காரியங்கள்லாம் நிறைய பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய மந்திர பலத்தினால நம்ம பாடியில் வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்றி வச்சுருப்போம். இப்போ கோவிலில் எல்லாம் வந்து ஏலம் விடுறாங்க, சுவாமியோட வஸ்திரம் நம்ம வாங்கிக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ போட்டி இருக்குது, எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்கிக்கலாங்கிற மாதிரி நம்ம இருக்கோம் இல்லையா. ஸோ அப்போ எதுக்கு தெய்வத்துக்கு வந்து ஒரு மந்திர பலத்தோடு அந்த இடத்துல ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்குது. ஸோ சுவாமி மேலே இருக்கிற துணி நம்ம வாங்கிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குங்கிறதுக்காக வாங்கிக்கிறோம். இதே இது இறந்த சடலத்தின் மேலே துணியை எடுத்து யாராவது நம்ம உடுத்திக்கிறோமா? இல்லை. அதை வந்து ஒரே ஒரு துணி தான் வச்சுப்போம். அதை அங்கே போனோடனே அதையும் அந்த வெட்டியாக வந்து உருவின்றான். எதையுமே இறந்தவாளுடைய இதை நம்ம வந்து பண்ண மாட்டோம். அவங்க படுத்துட்ட பெட்டை கூட அவருக்கு அவங்கள இந்த பக்கம் எடுத்துன்னு போனாங்கன்னா இந்த பக்கம் குப்பைக்காரனுக்கு கொடுத்து போட்டுடுறோம். அப்போது எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்ங்கிறது அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து பார்த்துன்னு தான் இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எண்ணங்களுக்கு வந்து ரொம்ப, எப்போவுமே எண்ணங்களுக்கு வந்து நிறையா பவர் இருக்கும். அதுவும் இன்றைக்கி இப்போ பெத்த குழந்தைய பார்த்து அம்மாக்கள் பொறாமப்படக்கூடிய ஒரு காலம், கணவன் மனைவியை பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு காலம், கூட பிறந்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ நம்ம வாழற வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்களே நம்மளை பார்த்து நீ நல்லா இருலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ உதட்ட அளவில் மட்டும் ஒரு நேசத்தை வைத்து கொண்டு மனசில் ஃபுல்லாக வஞ்சத்தை வைக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல பூஜை பலன்லாம் நிறையா பண்ணி தெய்வ பலமெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு புடவையை கட்டிக்கிறோம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கோம். இதை உங்களுக்கு நீங்கள் உடுத்தின துணியை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எண்ணங்களால் பயங்கரமாக பாம்புக்கு கூட பல்லில் விஷம், அவங்களுக்கு உடம்பு பூரா விஷம் இருக்குது, எந்த விதமான நல்ல சிந்தனைகளும் கிடையாது. உங்களுக்கே அவங்க வந்து உங்களையே அவங்க வந்து ஒரு எதிரியாக நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்க நல்லா பழகுறாங்களேன்னு சொல்லி நம்ம ஒரு புடவையை நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நாம் உடுத்திக்கிறோம், அந்த புடவையை வாங்கி நாம் உடுத்திக்கிறோம். அப்படிங்கும்போது அவங்களினுடைய எப்பொழுதுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கெட்டது வந்து சீக்கிரம் பிடிச்சிக்கும்.
நம்ம நல்லதை வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் அந்த ஒரு செம்பு பாலில் ஒரு துளி விஷம்ங்கிற மாதிரி கெட்டது வந்து நம்மளை சீக்கிரம் பிடிச்சிக்கும். அப்போ அந்த தரித்திரம் நம்மளை பிடிச்சிக்கும், நமக்கு உண்டான ஒரு நல்லது அவளுக்கு போயிடும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு என்னன்னு தெரில, அவங்க காசு கேட்டாங்க, நான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் தாங்க எனக்கு இருக்கிற செல்வமே போச்சு, அது என்னன்னே தெரில, அவங்க நல்லாயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். இது மூன்று விஷயங்கள். இதில் நம்ம யார் வீட்லேயும் போய் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு நல்லா இருக்கும், ஆரோக்கியம். நீங்கள் அதனால தான் அந்த காலத்தில் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வச்சாங்க. கண்டவன் வீட்டில் போய் சாப்பிடாத, கண்டவன் துணியை உடுத்திக்காத, கண்டவன் வீட்டில் போய் தங்காத, தெரிஞ்சவங்க வீட்டில். இன்றைக்கி நான் சோஷியலைஸ் பண்ணுறேன் சோஷியலைஸ் பண்ணுறேன்னு பசங்களும் சரி பெரியவர்களும் சரி, ஏதோ சொசைட்டியில் நம்ம வந்து ஒரு 10 பேரோட சோஷியலைஸ் பண்ணுறதும், நீங்கள் பப்புக்கு போய் அவங்களோட உட்காந்து தண்ணி அடிக்கிறதும், இல்லை நான் இப்படி இருந்தால் தான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லிக்கிறதும் ஒரு காலம் இன்றைக்கி இருக்குது இல்லைங்களா? அது எவ்வளோ ஒரு ஃபால்ஸ் லைஃப் நம்ம வாழறோம். அந்த காலத்தில் இருந்த சிஸ்டம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய டிசிப்ளின் நிறையா இருந்தது, ஒரு மொராலிட்டி இருந்தது, பிள்ளைங்களும் அதை பார்த்து நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி அந்த சோஷியல் மீடியாங்கிற ஒரு நெட்வொர்க் வந்து எவ்வளோ ஒரு சொசைட்டியவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிடுச்சு. இது வந்து பூன் கிடையாது, it is a pain அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். பொறாமையும் நிறையா வந்து ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களேன்னு சொல்லக்கூடிய மனிதர்களும் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க. ஸோ உணவு யார் வீட்டில் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. நம்ம அக்கா தங்கச்சிங்க கூட நான் சொல்கிறேன், யாருக்குமே நல்ல எண்ணம் இருக்காது. அது சாப்பாடு போடும்போது சிரிச்சுக்கிட்டே போட்டால் கூட மனசுக்குள்ளே ஐயோப்பா இவ கார் வச்சுருக்காளே, பங்களா வச்சுருக்காளே, இவ பிள்ளைங்க படிச்சிருச்சே, இவ வந்து நிறையா நகையை போட்டிருக்காளேன்னு. இது நான் சொல்கிற விஷயம் ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே நடக்கும். நீங்கள் வந்துட்டு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் உண்மையான அன்போடு இருக்காங்கன்னு இந்த காலத்தில் சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடையாது. நம்ம தாத்தா பாட்டிகள் வாழ்ந்த காலத்தில் உயிரை விட்டாங்க. கூட பிறந்த தங்கச்சிங்க, கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்தவங்களுக்குன்னு அந்த ரத்த பாசத்தில் அப்படி வந்து பாண்டிங்கோடு இருந்த குடும்பங்கள் இருந்தது. இன்றைக்கி நம்ம அக்கா தங்கச்சிங்களும் அண்ணன் தம்பிங்களையுமே போதும் நமக்கு போய் சூனியம் வைக்கிறதுக்கும் நம்ம நல்லா இருக்கக்கூடாது, இவன் என்ன நல்லா இருக்கிறதுங்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சொசைட்டியில் நம்ம இன்றைக்கி வாழும்போது யார் வீட்டில் சாப்பிட்றோம், யார் துணியை உடுத்திக்கிறோம், எந்த வீட்டில் போய் படுத்து தூங்குகிறோம், இது மூணத்துலேயுமே ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். ஸ்லீப் ஓவருக்கு போகிறேன்னு சொல்லுதுங்க இப்போல்லாம் பிள்ளைங்க. அது ஒரு ஃபேஷன். மொத்தமாக கும்பலாக ஒருத்தவங்க வீட்டில் போய் சாப்பிட்றது, மொத்தமாக கும்பலாக ஒருத்தவங்க வீட்டில் போய் தூங்குறது. ஸோ நம்ம பசங்களுக்கு அது செட் ஆகாமல் கூட இருக்கலாம். இன்றைக்கி ஏன் வந்து நிறையா குழந்தைங்க டிப்ரெஷனில் போகிறாங்க, ஏன் வந்து நிறையா குழந்தைங்களுக்கு வந்து திடீர்னு ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, சின்ன வயசில் இறக்கக்கூடிய காரணங்கள் எங்க? இந்த சமுதாயம் மாறினதுக்கு அதான் காரணம்.
ஏன்னா கோவிலுக்கு போய் நம்ம குடும்ப வழக்கத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள், குலம் மாறி கல்யாணம் பண்ணுறது, மதம் மாறி கல்யாணம் பண்ணுறது, எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், லிவிங் டுகெதர் கான்செப்டு, இது எல்லாமே எப்போ வந்து சமுதாயத்தில் நம்ம வந்து ஒரு டிசிப்ளினோ ஒரு மொராலிட்டியோ இல்லையோ நிச்சயமாக பிரச்சனைகளும் நிறையா இருக்கத்தான் செய்யும். அப்போ அடுத்தவன் துணியை வாங்கி உடுத்திக்கிறது, அடுத்தவன் வீட்டில் போய் சாப்பிட்றது, அடுத்தவன் வீட்டில் போய் தூங்குறது, இது எல்லாமே நெகட்டிவாக நம்மளாவே இன்வைட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் துணிகளை மற்றவர்களுக்கு இந்த இரவல் கொடுக்கறதோ இல்லை அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்டு கேட்டாங்க கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறதா, நீங்கள் you be prepared. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், வியாதிகள் வரத்தான் செய்யும், தர்தரம் ஒட்டிக்கத்தான் செய்யும். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஐயோ இப்படி வந்துடுச்சே, அதான் இவங்க எல்லாம் செஞ்சுருவாங்க, இந்த இது எல்லாமே யோசிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இப்படி வந்துடுச்சே செஞ்சது, இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம விவாதிக்க வேண்டிய விஷயமா அல்லது சிந்திக்க வேண்டிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த பதிவை பார்த்து நீங்களும் யோசிங்க. ஆமாம் இது கரெக்டு, இதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கான உங்கள் கமெண்ட்ஸையும் இதில் போடலாம். அப்போ என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ துணி வாங்கிக்கிறோன்னா அந்த காலத்தில் துணியை ரெஸ்ட்ரிக்டடாக வாங்கினாங்க, நினச்ச போதெல்லாம் ஆன்லைன்லலாம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ஏன் அதை சேர்த்துக்கணும் இல்லையா? நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கிறோம். என்ன அதாவது உங்களுக்கு இது தேவையில்லை இந்த துணிகள்லாம் போட்டுருங்கன்னா இப்போல்லாம் எத்தனையோ இடங்கள்ல மொத்தமாக போட்டு கொளுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு நீங்கள் கொளுத்துங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம ஒரு கெட்டதை வாங்கிக்கிறதுக்கு நம்ம எங்கேயாவது போய் மொத்தமாக அதை வந்து கொளுத்துறதுல தப்பே கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.